தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. 42.5க்கு 29.25, ரெண்டு வீடாக போட்டிருக்கிறோம். 155 குழி. சிம்மமனை அரசினால் யோகம். யார் ஒருவர் சிம்மமனை வைத்து வீடு கட்டுகிறார்களோ எதிர்பார்க்கின்ற பதவி கிடைக்கும். உங்களை தேடி கூப்பிட்டு நீங்கள் இதில் வந்து பார்த்து செயல்படுங்க, இல்லை நீங்கள் இதில் இருந்து பண்ணுங்க, இல்லை இதில் நீங்கள் நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சிம்மமனை வச்சு கட்டுறது ரொம்ப வந்து அரசு அரசியல் சம்பந்தப்பட்டது உயர்வை கொடுக்கும். வடக்கு பொருளை கொடுப்பார்கள், பொருள் கொடுக்கும். கன்னிமூலை பெட்ரூம், ஹாலு, அக்னி மூலை kitchen. ரெண்டு பெட்ரூம், ஒன்று நீங்கள் பயன்படுத்துங்க கன்னி மூலையில் இருக்கிறது, இன்னொரு பெட்ரூம் கீழே உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. இல்லை அப்பா அம்மா இருக்காங்க சார், வயசானவங்க, கொஞ்சம் தங்கச்சி வீட்டில் இருந்தாங்க, கொஞ்சம் ரொம்பவும் சிரமம்னு சொல்லிட்டு நான் கூட்டி வந்தேன், நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க, அவங்க நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, உங்களை வாழ்த்துவாங்க. டேய் நீ நல்லா இருப்படா, நீ நல்லா வந்துடுவேன், உன் பையன் பேரன் பேத்தி எல்லாருமே அவங்க வாழ்த்துவாங்க. அதுக்கு ஒரு ரூம் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு பீரோ கொடுங்க, ஒரு குட்டியாக ஒரு டிவி கொடுங்க. இப்போல்லாம் 5000 ரூபாய்க்கு கிடைக்கிது, வைங்க. அக்னி மூலை குச்சன், அம்மா நல்லா இருப்பாங்க. நிறைய வீடுகளில் வந்து சொல்கிறது என்ன தெரியுமா, எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா திட்டிக்கிட்டே இருக்கார். கர்ம வினை போகுது, உங்களுடைய கர்ம வினை. யாரோ ஒருத்தவர் உங்களுக்கு திட்டி தான் இருப்பார், திட்டணும்னு இருக்கும், ஏதோ வச பாடணும்னு இருக்கும். உங்கள் அப்பா அம்மாவை திட்டிட்டு போட்டு உங்களுக்கு கர்ம வினை போகுது. நீங்கள் நல்லதே செய்யுங்க, நல்லது செஞ்சால் நல்லது வந்து சேரும். அப்பா அம்மா கெடுதலுங்கிறது எந்த ஒரு தெய்வமும் எங்கேயுமே யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்பா அம்மா நினைக்கிறாங்கன்னா நீங்கள் ஏதோ பிழை பண்ணுறீங்க, சரியாக வச்சுக்கோங்க. வரைபடம் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.